ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ரெண்டு நல்ல விஷயம் நடந்துட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த சமயத்தில் என்னுடைய ஃபஸ்ட்டு நான் சொன்னலையா ரெண்டு நல்ல விஷயம்ன்ட்டு, அதில் ஒரு விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து நடக்கணும், நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் மயிலம் முருகன் கோயிலுக்கு வந்து படியேறி நடந்து அந்த சாமியை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அப்படியே கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் சொன்ன விஷயம். நாங்கள் வந்து எங்கள் வீடை வந்து இடிச்சிட்டு நிறைய ந விஷயம்லாம் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய ஆல்டர்லாம் பண்ணியிருக்கோம். எங்கள் அப்பா தான் நான் ஃபஸ்ட்லேருந்தே இது இருக்கார் பாருங்க, எங்கள் அப்பா தான் நான் ஃபஸ்ட்லேருந்தே காமிப்பேன். உங்க நீங்கள் எல்லாமே பார்க்கலாம் அந்த வீடியோவில். அவர் தான் எனக்கு வந்து இவ்வளவோ ஹெல்ப் பண்ணி என்னுடைய வீடு முடிக்கிற அளவுக்கு இருந்தாங்க. புதுசாக கூட நம்ம வீடு கட்டிடலாம், அந்த ஆல்டர்னு பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் இடைவெளி விட்டு தான் எனக்கு இந்த வந்து கம்பி கட்டிட்டு போனாங்க. நம்ம வந்து காசு கையில் வச்சுருந்தாலுமே ரொம்ப ஆள் வந்து வேலை செய்யறதுக்கு தட்டுப்பாடாக தான் இருக்காங்க. எனக்கு இந்த கம்பி கட்டினதை பார்த்ததுமே அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு. நான் ஹாப்பியாக இருந்தோ இல்லையோ, இந்த தடவை எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருந்தாங்க என்னுடைய ஒரு ஒரு வேலையாக முடிய முடிய. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய என்னுடைய வீட்டில் வச்சுருந்த எல்லா பொருளுமே நல்ல மனசு கொண்ட ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்க வீட்டு மலையில் வச்சுக்கோங்க வேலை முடியிற வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண அந்த ஓடு ஷீட்டு தானே நம்ம வீடு ஃபஸ்ட்டு இருந்துச்சு, அந்த ஷீட்டு தான் அங்கே வச்சுருக்கோம். இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டோங்க. பண விஷயம்ன்றது கிடையாது, உண்மையாக சொல்ல போனால் மழை மே மாதத்தில் மழை வருது பார்த்தீங்களா, அதுதான் அதிசயமாக இருந்துச்சு. நாங்கள் அந்த ஓடு எடுத்த அன்னைக்கே சரியான மழைங்க. மழையில தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம் அந்த வீட்டையே. சூப்பராக ஆனால் இப்போ முடிச்சாச்சு. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் வந்து என்னுடைய ஃபுல் வியூ வீடியோ வந்து ஹோம் டூர் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்னெல்லாம் தொடர்ந்து நடக்குதுங்கிறத நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இன்னொன்று என்னென்னா, என்னுடைய வீடியோ க என்னுடைய வீடு கட்டி முடிக்கிறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருந்தார். எங்கள் அப்பா இல்லைன்னா என்னால் இந்த வீடை சுத்தமாகவே முடிச்சே இருக்க முடியாது இன்னமுமே. எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இப் அதனால எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த வீடியோ மூலியமாகவும் சரி நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டேன், இருந்தாலும் என் வீடியோ பார்ப்பாங்கன்றதுனால எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நைட்டு வந்து எடுத்த வீடியோ. இது எலக்ட்ரிஷியன் வந்து பைப்பெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்களா, நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ணியிருந்தேன், பார்த்துட்டு இருந்தேன். இதை வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு என் வீட்டுக்கார்ட்ட காமிக்கணுன்றதுக்காக நான் வந்து எடுத்தோம். எங்கள் வீட்டில் ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படா முடிக்கும் முடியும் முடியுன்றதை விட நல்லா நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி முடிக்கணும் அப்படின்றது தான் நாங்கள் இந்த தடவை வந்து மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அவசர அவசரமாக பண்ணுறதை விட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டை வந்து நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வீட்டில் வந்து கையை வச்சு உடைக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு வேலையாகவே நாங்கள் வந்து ஆரம்பித்து செஞ்சோம்.
நிறைய ஸ்ட்ரகிள் வந்தது வந்தது வந்து அப்படியே போயிடுச்சு. வரதானே செய்யும், அப்படியே போயிடுச்சு. கொஞ்ச நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் எங்களுக்கு வந்து ஜல் ஜல்லி போடவே நாங்கள் ஆரம்பித்தோம். ஜல்லி போட்டுட்டு இருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் எல்லாருக்குமே வந்து பெரிய சல்யூட் கொடுக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. ஒரு மாடி ஃபுல்லாகவே கலக்கிட்டாங்கங்க கலவையை. கலவையை கலக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அது உள்ள அப்படியே நம்ம அந்த புதைக்குழி மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்களேன். அந்த வேலை செய்கிறவங்க ரொம்ப பாவம் தான். நம்ம நினைப்போம் அவங்களுக்கு சம்பளம் சேலரியெல்லாம் அதிகமாகுதுன்னு, ஆனாலும் ரொம்ப பாவம். ஒரு வழியாக நாங்கள் வந்து ஜல்லி போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் என் மாடியில் வந்து நான் நிற்கிற ஃபீலிங் இருந்துச்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம கட்டின மாடி இல்லையா, இவ்வளோ நாள் நம்ம மாடியில் அந்த அளவுக்கு போய் நின்று இருக்க மாட்டோம். நின்றுது கிடையாது நான். ஏன்னா ஷீட்டு வீடு எங்களுது. ரொம்ப பயமாக இருந்துச்சு. செகண்ட் ஃப்ளோர் இல்லையா, ரெண்டாவது மாடி இல்லையா, மேலேருந்து கீழே பார்க்க எனக்கு உண்மையாகவே பயமாக இருந்துச்சு. என்னுடைய நிலையில தெரியும் பாருங்களேன், எங்கேயோ நின்றுக்கிட்டு ஃபோனை தான் நான் தூக்கி தூக்கி காமிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் சரி எடுக்கணுமே அப்படின்னு எடுத்தோம். நாங்கள் அந்த ஜல்லி போட்ட அன்றைக்குமே சமம் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து சரியான மழை. அது ரொம்ப நல்லதுன்னு கூட சொன்னாங்க. ஏன்னா நான் தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஹாப்பி தான். எல்லாமே வந்து ஒரு காரணமாக தானே நடக்கும். கடவுள் வந்து நம்மளுக்கு செஞ்சிட்ருப்பாரு. இன்னைக்கு இதுதான் நடக்கணும்னா கண்டிப்பாக நடந்துடும். அப்படிதான் எங்களுக்கு இதெல்லாமே நடந்துட்டுருக்கு. அடுத்த நாள் சாரம் கட்டுற கட்டிட்டு இருக்காங்க. பூசி வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, அதனால சாரம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றணும், மாடியில் எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ நல்லதுன்னாங்க. அதுக்காக அந்த இது மாதிரி கட்டிட்டு இருக்காரு, அணை மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தாங்க எங்கள் அப்பா. தினமும் காலையில் நானும் எங்கள் அப்பாவும் வேலைக்கு வர மாதிரி வந்துருவோங்க. எங்கள் அப்பா க நைட்டு தான் நானும் எங்கள் அப்பாவும் திருப்பி போவோம். இதுக்கப்புறம் வந்து உள் வேலையை தான் நாங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து மேலே போட்டாச்சு, அந்த பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. பதினஞ்சு நாள் கழிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் இவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாருங்களேன். கீழே எல்லாமே இடிச்சு போட்டது, டைல்ஸ் எத்தனை டைல்ஸ் வீணாக இருக்குங்கிறதும் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். இந்த செவுரெல்லாம் என்னடா பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ரப்பீஸ் கட்டின அன்னைக்கு, அந்த இடிச்சு போட்ட அன்னைக்கு செம்ம மழை, அது ஃபுல்லாக பாருங்க கரையாயிடுச்சு. ஒரு வழியாக இந்த ரப்பீஸ்லாம் ரப்பீஸ் கடைசி வரைக்கும் எங்களை விட்டு போகலைங்க. ரப்பீஸ்னா தெரியும்ல, நம்ம உடச்சி போடுவோம்ல கல், அதுதான் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்தது பாருங்களேன். கடைசி நாங்கள் பால் காய்ச்சுற அன்னைக்கு கூட ரெண்டு மூட்டை ரப்பீஸ் கொண்டு போய் கொட்டினோங்க. அந்த அளவுக்கு தான் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூசு வேலை தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பூசு வேலைக்கு வந்து எங்கள் அப்பா இன்னும் ரெண்டு பேர், நாங்கள் ரொம்ப அதிகமாக வேலையாள் வைக்கல, நாங்கள் ஒரு மூணு பேர் தான் நின்று நின்று செஞ்சாங்க. பூசு வேலை தான் செஞ்சிட்ருக்காரு எங்கள் அப்பா தான். இவர் ஜாலியாக கதை பேசிகிட்டே செஞ்சுட்டு இருந்தாங்கங்க. நான் அதை லைட்டாக வீடியோ எடுத்தேன். இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கோம் நான் ஒரு கொக்கிலாம் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் என்னுடைய சின்ன சின்ன ஆசை தான், எல்லாமே இதில் நிறைவேற்றிக்கிட்டேன். கடைசியாக ஒரு வழியாக ஃபைனல் பண்ண போகிறோம். செவுருலாம் எப்படி இருக்குது பாருங்கள், பழைய செவுரு இது. இது எல்லாமே பட்டி பார்த்து நடிக்க சொல்லியிருந்தேன். ஒன்று ஒன்றா நடக்க நடக்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்குள்ளே. ஒரு ஒரு ரூமாக அழகாக பட்டி பார்த்தாங்க, சொரண்டிட்டு சூப்பராக பட்டி பார்த்து கொடுத்தாங்க. அந்த பெயிண்டர் வந்து செம்மையாக செஞ்சாருங்க வேலை எல்லாமே.
இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக கிடச்சிச்சு. ஓகே, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம், நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். டைல்ஸ் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்கன்னா லாஸ்ட்டாக பெயிண்ட் அடித்து முடிச்சிருவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். கடைசியாக ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இப்போ நடக்கும் பாருங்களேன். பார்த்தீங்களா? ஓம், இது வந்து சூப்பராக நடந்துச்சுங்க. நான் நினச்சி கூட பார்க்கல நான் இந்த மாதிரி வைப்பேன் அப்படின்ட்டு. ஒரு இதுவாக அதுவாகவே நடந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே.